குழந்தைகளின் முன் உடலுறவு கொள்ளுதல். சிறு குழந்தைகளின் முன்னிலையில் உடலுறவு கொள்ளும் விஷயத்தில் குழந்தை விவரம் அறியும் பருவம் தம்யீஸ் எய்தி தன் முன்னிலையில் நடப்பதை விளங்கிக் கொள்ளும் திறன் பெற்றுவிட்டால் அந்த திறன் ஓரளவு இருந்தாலும் கூட அதன் முன்னிலையில் தம்பதியர் உடலுறவு கொள்வது தடுக்கப்பட்ட விதத்தில் விரும்பத்தகாததும் பாவமும் ஆகும். ரத் அல் முக்தார் 4:28. முஸ்லிம் தம்பதிகள் சிலர் இதில் மிகவும் கவனக்குறைவாக இருக்கின்றனர். தங்கள் பாலியல் செயல்களை தங்களின் சிறு குழந்தைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களின் முன்னிலையில் வெளிப்படையாகக் காட்டுகின்றனர். பொதுவிடத்தில் நெருக்கத்தை வெளிப்படுத்தும் விஷயம் குறித்து இஸ்லாம் தெளிவாக கருத்துரைத்துள்ளது. குழந்தைகள் உள்ளிட்ட பிறர் முன்னிலையில் முத்தமிடுதல், கட்டித் தழுவுதல், தடவிக் கொடுத்தல் ஆகியவற்றை அது தடை செய்கிறது. அல்லாஹ் கூறுகிறான்: இறைநம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு சொந்தமான அடிமைகளும் உங்களுள் பருவம் அடைந்திராதவர்களும் குழந்தைகள் மூன்று சந்தர்ப்பங்களில் உங்கள் முன்னிலையில் வருவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன், நண்பகலில் நீங்கள் உங்கள் ஆடைகளை கழற்றும் போது மற்றும் இஷா தொழுகைக்குப் பின், இவையே உங்களின் மூன்று தனித்திருக்கும் நேரங்களாகும். குரான் 24:58. அதே அத்தியாயம், சூரா, வசனம் 27 இல் ஒருவர் இன்னொருவரின் வீட்டிற்குள் அனுமதியின்றி நுழையக்கூடாது எனும் வரம்பை அல்லாஹ் விதித்திருக்கிறான். எனினும் அதே வீட்டில் வசிக்கும் குழந்தைகள் மற்றும் அடிமைகளுக்கு இந்த விதியிலிருந்து விலக்கு உண்டு என்பதால் அவர்கள் குறிப்பான அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழையலாம். இருப்பினும் இவர்களும் கூட மூன்று தனிமை வேளைகளில் அனுமதி கோர வேண்டும். இமாம் இப்னு கசீர் கூறுகிறார், தனிமை நேரங்களில் பணியாட்களும் குழந்தைகளும் வீட்டின் பெரியவர்கள் உள்ள இடத்தில் நுழைய வேண்டாம் என கட்டளையிடப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்நேரங்களில் அவர் தம் மனைவியுடன் உடலுறவிலோ பிற பாலுறவு நெருக்கச் செயல்களிலோ ஈடுபட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. தஃப்சீர் அல் குரான் அலழி 3:44. அறைக்குள் நுழையும் முன் குழந்தைகள் அனுமதி கோருமாறு இஸ்லாமிய சட்டவியல் ஷீரியா பணிக்கிறது என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஏனெனில் தம்பதியருக்கு இடையில் நிகழும் எதையாவது அவர்கள் கண்டுவிடக்கூடும். ஆகஸ்ட் இவ்வாறு கட்டுப்பாடு இருக்கும் நிலையில் பிறர் முன்னிலையில் பாலுறவுச் செயல்களை தெரிந்தே வெளிப்படையாகச் செய்தல் எவ்வளவு அவமரியாதையானது! அப்துல்லா இப்னு உமரிடமிருந்து நாஃபி அறிவிக்கிறார். அவருடைய இப்னு உமர் குழந்தை விவரம் அறியும் பருவத்தை எய்தியதும் அவனை தன் அறையிலிருந்து அகற்றி விடுவார். அதன் பிறகு தன் அனுமதியின்றி அவன் குழந்தை உள்ளே நுழைய முடியாது. இமாம் புகாரியின் அலதப் அல் முஃப்ரத் 1058.
மூசா இப்னு தல்ஹா கூறுகிறார், நான் என் தந்தையுடன் என் தாயின் அறைக்குள் நுழைய முயன்றேன். அவர் உள்ளே சென்றார். நானும் அவரை பின்தொடர்ந்தேன். அப்போது அவர் திரும்பி தன் நெஞ்சால் என்னை தள்ளினார். நான் பின்புறமாக கழே விழுந்தேன். அனுமதியின்றி உள்ளே நுழைகிறாயா என அவர் கூறினார். அலதப் அல்முஃப்ரத் 1061. பாலியல் செயல்களை தங்கள் குழந்தைகள் முன் வெளிக்காட்டும் முஸ்லிம் பெற்றோர்கள் ஒரு மோசமான தவறை செய்கின்றனர் என்பதை உணர வேண்டும். இவர்கள் வெறும் சிறு குமந்திகள்தாமே, இவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் இல்லையே என அவர்கள் எண்ணுவது தவறு. உண்மையில் இச்செயல்பாடு குழந்தைகளின் வளர்ப்பில் மிகுந்த தீய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. குழந்தைகள் எல்லா விஷயத்திலும் தங்கள் பெற்றோர்களைப் போலவே நடக்கும் இயல்புடன் படைக்கப்பட்டுள்ளனர். எனவே அவர்கள் தங்கள் பெற்றோர்களை பின்பற்ற முனைந்து அது விளையாட்டுக்காக இருந்தாலும் கூட பிற குழந்தைகளுடன் இதைச் செய்யக்கூடும். இதன் அழிவுபூர்வமான விளைவு இன்று தெளிவாக உள்ளது. மேலும் இது போன்ற விஷயங்களை வெளிப்படையாகச் செய்வது நாணத்துக்கும் ஒழுக்க நாகரிகத்துக்கும் புறம்பானது. இஸ்லாம் தன் வழி நடப்பவர்களுக்கு கண்ணியத்தை போதிக்கிறது. ஒழுக்கக்கேடான சூழலுக்கு வழிவகுக்கும் எந்தவொரு செயலிலும் அவர்கள் ஈடுபடுவதைத் தடுக்கிறது.